ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் வீட்டில் சமைக்கலை, வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தார். ஏன்னா வந்து அவர் ஒர்க் பண்ணுற இடத்துல ஹோலி செலிப்ரேட்டுங்க. அதனால் ஜாலியாக விளையாடினதுனால அவர் அங்கே என்ஜாய் பண்ணதுனால எங்களுக்கு ஃபுட்டு என்ஜாயிங்க இன்னைக்கு. அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் பட்டர் இல்லை நார்மல் நானா? ம் பட்டர் நானுங்க இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடாய் சிக்கன். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, நல்லாயிருக்கும், அதனால் அங்கே வந்து வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. என்ன ஒன்றுனா இதில் ஆயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஸ்பூன் போட்டு எடுத்துடலாம். என்னைக்காவது மாசத்துல ஒரு டைம், நான் அடிக்கடி வாங்க மாட்டேங்க. ஏதாவது உடம்பு முடியல இல்லை அவராக ஏதாவது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா மட்டும்தான். அதனால என்னைக்கு ஒரு நாள் இருக்கிறதுனால சாப்பிடலாம். அது நல்ல இடமா பார்த்து வாங்கி சாப்பிடணும். அடுத்தது இது வந்து என்னது,
இது chicken rice.
Chicken rice. Chicken rice ஒன்று வாங்கிட்டு வந்துருக்காங்க. இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ், அப்புறமா சிக்கன் கிரேவி, அதுக்கு அடுத்தது பட்டர் நான் இதான் தான் நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். இது எது மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் இந்த மாதிரி நாங்கள் வாங்கி சாப்பிட்றதுனால தப்பு கிடையாது. நீங்களும் வந்து அது மாதிரி ஃபுட்டை வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ரேராக வச்சுக்கோங்க, வெளியில் அதிகமாக சாப்பிடாதீங்க, ஏன்னா ஆயிலெலாம் சேராது. இன்னைக்கு நைட் நாங்கள் சூப்பராக சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends. ஐயே பா, ஏ என்ன பயங்கரமா இப்படி இருக்க
ஓலி ஓலி
நீ? நான் வடக்கனா? ஆ, இன்னைக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக உன்னை வடக்கன் தானே நினச்சிருப்பாங்க.
தமிழ் பேசினா தான் புரியுது அவங்களுக்கு.
ஆ, இது யார் பூசி விட்டா? ம்,
கூட வேலை செய்றீங்களா?
ஓ, அவங்களுடைய பண்டிகையில நீயும் ஜாயின் ஆயிட்டியா?
ஆமா, வேலை செஞ்சா எல்லாம் ஒன்றா தானே இருக்கிறோம்.
ம், கண்டிப்பா கண்டிப்பா. நண்பர்களுடைய சேட்டை நல்லா இருக்கு. ஆனா நீ இப்போ